ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் தாலுகா, விகேபுரம் தாலுகான்னு சொல்லுவாங்க. அமுதாபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த தென்னந்தோப்பு இருக்குங்க. இது ஆலங்குளத்துலேருந்து ஒரு 22 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். தென்காசி மாவட்டம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து தோப்பெல்லாம் நல்ல செழிப்பு, தண்ணி மிகவும் வசதியாக, நிலத்தடி நீர் வந்து 20, 25 அடி 30 அடியிலே உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். 19 ஏக்கர் கம்ப்ளீட்டாக தோட்டம். ஒரு ஏக்கருக்கு 18 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 18,000 ரூபா கேட்காங்க. இந்த நிலத்துக்கு உள்ள பார்த்தீங்கன்னா தோட்டமாக கம்ப்ளீட் லேண்ட் முழுவதும் 19 ஏக்கரும் காலி மனை இல்லாத அளவுக்கு வந்து மொத்தமாக தோட்டம் அமைச்சிருக்காங்க. அதாவது தென்னை பலா மரங்கள் நிற்கிது, எலுமிச்சை வச்சு விட்டுருக்காங்க, மாதுளை மரம் நிற்கிது, நெல்லி மரம் நிற்கிது, கொய்யா மரம், இன்னும் வேறு வேறு வகையிலான மர வகைகள், சவுக்கு, இப்படி எல்லா மரங்களும் வைத்து பாத ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 500 அடிக்கு மேல் பாத ஃப்ரண்டேஜே நமக்கு கிடைக்கும். மண் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண். நிலம் முழுவதுமாக கம்ப்ளீட் லேண்டு முழுவதும் பிவிசி பைப் வந்து நிலத்துக்கு அடியில் அண்டர் கிரவுண்டில் போட்டு ஆங்காங்கே வால்வுகள் எல்லா இடமும் சொட்டு நீர் வச்சு விட்டுருக்காங்க. ஒரு கிணறு இருக்குது, 2 போர் வச்சுருக்காங்க. இபி சர்வீஸ் வந்து ஒரு சர்வீஸ் இருக்குது. மண் மட்டும் பார்க்கிங்க எப்படி கலர் இருக்குன்னு, நல்ல சிகப்பான செம்மண் நிலம். இது போக வந்து சிம்பிளாட்டு ஒரு வீடு, சின்ன ஒரு வீடு. அது போக ஆடு மாடு கோழி இந்த மாதிரி வைத்து வளர்ப்பதற்கேற்ற ஒரு ஷெட்டு அமைச்சிருக்காங்க. அது நான் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருந்தால் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காமிச்சேன், பக்கத்தில் போய் எடுக்கலை. இப்படி வந்து 19 ஏக்கரும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து தோட்டமாக அமைச்சு வச்சுருக்காங்க. இதனுடைய பக்கத்தில் ஒரு 16 ஏக்கர், அதுதான் நீங்கள் இந்த பார்க்குறது நிறைய கேப் விட்டு விட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த காலி மனையாக. இது வந்து பக்கத்தில் உள்ள இடம். அது ஒரு அடிஷ்னலாக ஒரு 16 ஏக்கர் இருக்குது. இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கையெழுத்து ஒரே ஒரு கையெழுத்து தான் 19 ஏக்கருக்கும். பக்கத்தில் ஒரு 16 ஏக்கர் இருக்குது. அதுவும் உங்களுக்கு தேவையானால் அது தனி டாக்குமெண்ட். அதில் வந்து 7 ஏக்கர் கம்ப்ளீட்டாக தென்னையும், அதுலேயும் கிணறு, EB free service, bore, complete சொட்டு நீர் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து இருக்கிறதுனால அந்த இடத்த வந்து உங்களுக்கு சொன்னே தவிர, இது 19 ஏக்கர், 19 ஏக்கரும் உங்களுக்கு தோட்டம், எம்டி லேண்ட் இல்லை. வந்து போனால் இருக்க ரூம் சௌகரியம் இருக்குது. ஃபார்ம் வச்சு ஏதாவது நமக்கு வந்து கோழி ஆடு வளர்க்கணும்னா அதுக்குள்ள கொட்டகை தனியாக அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு செழிப்புள்ள தென்காசி மாவட்டம்னாலே உங்களுக்கு செழிப்புள்ள மாவட்டம். தோட்டமாக தேவை அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு இடத்தை கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அவங்க கேட்குற விலையில் நம்ம இதிலும் குறைவாக நம்ம பேசி விலை குறைவாக நம்ம வாங்கிக்கலாம். Thank you.